குழம்பு ஊற்றி சாப்பிடவே பிடிக்கலைன்னா நல்லா சூடான சோறில் இந்த கார முட்டை ஆம்லெட்டை வச்சு சாப்பிடுங்க. உண்மைக்குமே சொல்கிறேங்க, குழம்பு ஊற்றி சாப்பிட்டா கூட இவ்வளோ அற்புதமாக இருக்குமான்னு தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டு பிரமாதமாக இருந்துச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கார முட்டை ஆம்லெட் பண்ணுறதுக்காக நான் வந்து 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இந்த மாதிரி சாப்பரில் வச்சு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கத்தியில் கூட நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பதத்துக்கு இருந்தால் தான் நம்மளுடைய ஆம்லெட் பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் போட்டு பொரித்து எடுக்கும்போது தனித்தனியாக பிரிஞ்சு போகாமல் உதிர்ந்து கொட்டாமல் இருக்கும். இப்போது அது வந்து நல்லா சாப்பரில் வச்சு கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ 3 முட்டை சேர்த்துருக்கேன். 3 முட்டை கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக மிளகுத்தூள், மஞ்சள் தூள் வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். முட்டையை எந்த அளவுக்கு அடித்தா நல்லா பொங்கி வருமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா பீட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் 4 வெங்காயம் சொல்லியிருந்தேன் இல்லையா, 2 வெங்காயத்தை முட்டை கூட சேர்த்துக்கலாம். முட்டை கூட சேர்த்துட்டு நல்லா அடித்து விடுங்க. நல்லா பொங்க பொங்க அடித்து விட்டிங்கன்னா தான் நம்மளுடைய ஆம்லெட் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ருசியாகவும் இருக்கும்.
இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு 5 பல் பூண்டை வந்து நல்லா துருகிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட பூண்டோடைய நல்ல பச்சை வாசனை நல்லா போகட்டும். போனதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து 4 வெங்காயம் சேர்த்துருந்தோம் இல்லையா, அதில் 2 வெங்காயத்தை முட்டையில் சேர்த்துட்டு 2 வெங்காயத்தை இந்த எண்ணெய் கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும்.
வெங்காயத்தை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்க வதக்க தான் நம்மளுடைய ஆம்லெட் பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த மசாலாவெல்லாம் அந்த ஆம்லெட்டில் ஊறி சாப்பிடும்போது நல்லா ருசியாக இருக்கும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து மசாலா பொடி வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு மசாலா பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. சிம்மில் வச்சே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் நல்லா போனதுக்கப்புறம் நம்ம வந்து கலந்து வச்சுருக்க முட்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு ஒரு சைடு நல்லா வேக விடுங்க. மறுபடியும் திருப்பி விட்டு 2 நிமிஷத்துக்கு வேக விட்டு எடுத்திங்கன்னா அருமையான முட்டை மசாலா வந்து ரெடி ஆயிருங்க. ஒரு முறை இந்த மாதிரி பக்குவத்தில் செஞ்சு மட்டும் பாருங்கள். இது சாம்பார், ரசத்துக்கு கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு உண்மைக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா சூடான சோறில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அதை விட டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி முட்டை மசாலா வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறந்துடாமல் நம்ம சேனல் Hajis kitchen Tamilுக்கு உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து கொடுங்க. இதே மாதிரி சூப்பரான, சிம்பிளான, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபியோடு அடுத்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.